ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட Stana சர்ப்ரைஸால் வந்து ஒரு ஆள் வந்து வெளிநாட்டிலேருந்து கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்கார். ஆனால் அவர் எங்கேருந்து அனுப்பியிருக்கிறார்னு சொல்லி சொல்ல வேணாம்னு சொல்லி எங்கிட்ட சொல்லியிருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ரிமோட் கார் உண்டு. அந்த காரில் ஏறி இருந்து ஓடுற மாதிரி உண்டும். அதோடு வந்து ஒரு கேக்கும் ஒரு முப்பதாயிரம் ரூபா பெருமதியான ஒரு சாக்லேட் பொக்கையும் தந்திருக்கார். அதில் தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு போக போகிறோம். ஆறு வயசு பொடியனோரா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கேக் வந்து. இந்த கேக்கில் விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாயிரத்து ஐநூறுரூவா அந்த கேக்கில் விலை. இது வந்து ஃபுல்லாக சாக்லேட்டில் செய்திருக்கிறோம். ஃபுல்லாக எல்லாம் செஞ்சு மேக் பண்ணி இதை வந்து வடிவாக கொண்டு வந்திருக்கோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday. உங்களோட பேர் என்ன?
கிருத்திக்.
ஆ, ரித்திக்.
கிருத்திக்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
ஏழு வயசு.
ஏழு வயசு. ஸ்கூல் போகிறீங்களா நர்சரி போகிறீங்களா?
ஸ்கூல்.
ஸ்கூலா? ஆ,
உங்களுக்கு கேக் வந்திருக்கு. உங்களுக்கு கேக்குல பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்? ஆ சரி, ஓகே, கேக் இருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பெரிய சாக்லேட் பொக்கே ஒன்று இருக்கு. ரைட், பாருங்க எந்த பெரிய சாக்லேட் பொக்கே உங்களோட அளவுல இருக்கு சாக்லேட் பொக்கே.
கட்டி பிடிங்க, தான் எடுத்து கட்டி பிடிங்க, பிடிங்க அப்படியே.
இதை புடிங்க, அப்போ
அப்பா ரித்திக் மறைஞ்சிட்டுறாப்பா.
புடிங்க, விடக்கூடாத விடக்கூடாதா?
வடியா பிடிங்க எப்பெல்லாம்.
வெயிட்டா இருக்கா?
பாரமா இருக்கா?
பிடிச்சிருக்கா சாக்லேட் பொக்கே?
ஆ,
ரைட், அதை அப்படி தாங்க, நானே வைக்கிறேன். ரைட், புடிய வச்சாச்சு. சரியா? இது இதில் என்னென்ன பிடிக்கும்? என்னென்ன சாக்லேட்ஸ் பிடிக்கும்?
இது விருப்பமா? அப்போ இதெல்லாம் விருப்பம் இல்லையா? அப்போ அதை மாமா கொண்டு போவா, அது கொண்டு போயா மாமா அது? ஆ,
சரி, ஓகே. இப்போ உங்களுக்காக பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று வந்துருக்கு. சரியா? பெண்ணாம்பிய கிஃப்ட். சரியா? அந்த இருக்கு பாருங்க, ஆட்டோக்கு மேலே என்ன இருக்கு உங்களுக்குள்ள? காரா? யார் சொன்ன? யார் சொன்ன கார் வந்து? கார் வந்து என்ன கலரா இருக்கும்?
சிவப்பு.
சிவப்பு கலரா? யார் சொன்ன சிவப்பு வண்டி? ஆ, யாரப்ப சொன்ன சிவப்பு கலர் சொல்லிட்டாங்களா? உங்களுக்கு கார் ஓட தெரியுமா? அப்ப ஆ, எந்த பெருசா இருக்குண்ணே? நீங்க திறக்கணும், மோடி போய் திறக்குங்க. அப்போ
வா ஓடியா
பத்தாக்களை ஹெல்ப் பண்ணுங்களேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உதவி செய்யுங்க. நீங்க எல்லாம் திறங்க,
வா
எல்லாரும் திறங்க, திறந்து கொடுங்க. நானும் திறக்கிறேன் உங்களோட சேர்ந்து.
வா.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அப்படியே இருக்கா? பிடிச்சிருக்கா? ரைட். என்ன செய்வீங்க இந்த காரை வச்சு நீங்கள்?
ஓ
ஓடுவீங்களா? எங்கள் ஸ்கூலுக்கு இதில் போகிற அப்போ
நடந்து நடந்து.
இல்லைங்களே நடந்தா போவீங்க. ஓகே.
சரி தூக்கும்.
Happy birthday.
Hrithik யார் உங்களுக்கு?
அத்தா.
எப்படி நல்லாளா? ஆ, உங்களுக்கு ஹிருத்திக் யாரு?
தம்பி.
தம்பியா? அடிக்கிறதா தம்பி?
இல்ல.
ஆ, அண்ணா கிருத்திக் உங்களுக்கு யாரு? கிருத்திக் உங்களுக்கு?
அண்ணா.
ஆ, அண்ணாவா?
அண்ணா.
அண்ணா அடிக்கிறவரா? இல்லையா, அச்சாவா அண்ணா? ஆ, உங்களுக்கு கிருத்திக் யாரு?
தம்பி.
தம்பி அடிக்கிறதா தம்பி?
இல்ல.
பார்த்தா நிறைய அடி வாங்கினா போல இருக்கீங்க இல்லையா?
இல்ல. இல்ல.
கிருத்திக் யாரு?
புரண்டு.
ஃப்ரெண்டா? ஆ, அடிக்கிறதா ஸ்கூலில் உங்களுக்கு?
இல்ல.
டீச்சர் சொன்னவையா அடிக்கிறதா அவன்னு சொல்லி இல்லையா?
இல்ல.
ஆ, okay okay.
சரி
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Christy. Happy birthday to you. May the good God bless you. May the good God bless you. May the good God bless you. Happy birthday to you.
யார் பழக்கின கார் ஓடுறதுக்கு கிருத்திக்கு? ஆ,
முன்னுக்கு போய் ரிவர்ஸ்ல எடுத்து
ரிவர்ஸ் எல்லாம் டீச்சர் சாய் மேன் அவர் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ். யார் பழக்கின கார் ஓடுறதுக்கு?
அப்பா.
அப்பா பழக்கினவரா? ஆ, குட் பாய்.
அப்
சரி,
திசிவர்சனா.
சுவர்சனாவா?
திசிவர்சனா.
ரிசீவர்சனாவா? ஆ,
ஆக்களை ஏற்றிட்டு போவீங்களா? எத்தனை பேர் ஏற்றுறான்?
ரெண்டு.
ஆ ரெண்டு பேரா?
ரெண்டு பேரையா?
உண்மை ஏற்றுவீங்களா?
இப்போ எங்களுக்கு இப்போ ஏற்றி ஓடி காட்டணுமா?
அப்போ கேக்கை கட் பண்ணிட்டு ஏற்றி ஓடி காட்டணும் சரியா?
ஏற்றி ஓடி காட்டணும் சரியா?
கட் பண்ணுங்க.
ரைட்.
ஓ, அந்த வீட்டுக்கு பாப்போம். அப்ப என்னண்டு நான் நான் என்னண்டு கட்டித்தாரேன் மானண்டு, நான் என்னண்டு கட்டித்தாரேன் உனக்கு.
சரி சரி, தீர்த்துங்க தீர்த்துங்க, யாருக்கா தீர்த்துங்க.
அக்கா அக்கா எழுதி, அக்கா எழுதிங்க, அக்கா அக்கா எழுதி, பிரச்சனை முடிஞ்சு.